இப்பொழுது சமகால இலக்கிய நேரம். அதற்கு முன்பதாக விழிப்பு தகவல் வருகின்றார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம், பாருங்க.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் 414. ஹார்பைன்ஸ். உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் ஹார்பைன்ஸ் அளவாக எடுத்துக்கொள்வது பாதுகாப்பானது தான். என்றாலும் அதிகப்படியாக ஹார்பைன் சாப்பிட்டால் உடலில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமாக ஹார்பைன்ஸ் உடலில் சேரும் போது நெஞ்சு எரிச்சல், ஏப்பம் போன்றவை வருகின்றது. நம்முடைய ஒட்டுமொத்த உடல் நலனும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியத்தை முறையாக பராமரிக்க வேண்டியது மிகவும் அவசியம். நம் குடலில் உள்ள நுண்ணுயிர்கள் நமது செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் மன நலனிலும் முக்கிய பங்காற்றுகின்றன. ஆனால் நாம் சாப்பிடும் சில உணவுகள் நம்முடைய வயிற்றில் செயல்பாட்டை மிக மிக மோசமாக பாதிக்கின்றன. வறுத்த உணவுகள் மிகவும் சுவையாக இருந்தாலும் இதில் நம் உடல் பாக்டீரியாக்களை பாதிக்கும். ஆரோக்கியமற்ற கொழுப்புக்கள் உள்ள உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதால், வறுத்த உணவுகளை சாப்பிடுவதால் வயிறு வீக்கம் உண்டாகும். இது நாளடைவில் செரிமான பிரச்சனையையும் ஏனைய உடல் நல பிரச்சனையையும் உண்டாக்கும். இனிப்பு வகைகள், உற்சாகம் தரக்கூடிய பானங்கள், டின்களில் அடைக்கப்பட்ட சோடா, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சுவையாக இருந்தாலும் அதில் பல செயற்கை பொருட்கள் உள்ளன. இவை நம் குடலில் உள்ள நுண்ணுயிரின் சமநிலையை பாதித்து செரிமான பிரச்சனையையும் வயிறு வீக்கத்தையும் உண்டாக்கும். ஆகவே முடிந்த அளவு பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பாக்கெட்டில் அடைக்கப்படும் உணவுகள், டின்களில் அடைக்கப்படும் பானங்கள், அதிகப்படியான கோப்பி குடிப்பது இவைகளை தவிர்த்தல் நன்று. இது சம்பந்தமான நீங்களும் சில விடயங்கள் தெரிந்தால் கூறிக்கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அதில் பாப்பேன்னு சொல்லிட்டேன், எனக்கு உண்மையிலே விளங்க இல்லை. அங்கே கேட்டுக்கொண்டு யார் இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் இருக்கிறீங்கோ? யாரையுமே காணோம்.
சரி, உரியவர் வீட்டில் தானே நிற்கிறீங்க, வாங்க பேசலாம். யாரையுமே காணும். சரி, சமகால இலக்கிய நேரம் ஆரம்பமாகின்றது. இலக்கியங்கள் எழுதியவர்கள் கூட வரலாம், அவர்களாவது வந்து ஜாயின் பண்ணுங்கோ என்று கேட்டபடி இப்பொழுது சமகால இலக்கிய நேரம் வர காத்திருக்கின்றது. வரலாம், வந்து இணைந்து கொள்ளலாம். ஜியானரசன் அவர்கள் வாங்க, வணக்கம். பாப்பையன் சொல்லி சொன்னார், அது என்ன பாப்பையன் அண்டா?